Hello friends, welcome to Sai Priya 12 channel. இன்றைக்கி வந்து ஒரு ஈஸி அண்ட் டேஸ்டியான சிக்கன் கிரேவி தான் பார்க்க போகிறோம். வாங்க. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயம், தக்காளி, இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அரைச்சி சேர்த்துக்கக்குள்ளே நல்லா திக் கன்சிஸ்டன்சியில் இருக்கும் குழம்பு வந்து ரொம்ப தண்ணியாக இல்லாமல். இப்போ அதை அரைச்சி எடுத்துக்கிட்டோம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு 2 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருக்கேன். இன்றைக்கி வந்து ஒரு ஹாஃப் கேஜி சிக்கன் தான் வாங்கிட்டு வந்தாங்க. அதுதான் குழம்பு வைக்க போகிறோம். ஆல்ரெடி அலசி வச்சுருக்கேன். அதை திரும்ப ஒரு வாட்டி வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து ஒரு கடாயில் தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துட்டு பட்டை, பிரிஞ்சி இலை, சோம்பு சேர்த்து பொரிஞ்சதும் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் நல்லா வதங்கி வரணும். இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை வந்து அதில் சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ அதை ஆட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சுற அளவுக்கு நல்லா வதக்கி விடணும். பச்சை வாசம் நல்லா போகணும். அப்போ தான் வந்து குழம்பு நல்லா கிரேவி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரும் பாருங்கள். இப்போ வந்து நம்ம மசாலா தூள்லாம் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப நிறைய மசாலா தூள்லாம் ஆட் பண்ணலை. மஞ்சள் தூள், மிளகாய் தூள், அப்புறம் வந்து சிக்கன் மசாலா தான் ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். இது 3 மட்டும்தான் ஆட் பண்ணிக்க போகிறோம், வேறு எதுவுமே இல்லை. இப்போ மசாலா தூள் எல்லாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். அடுத்தது வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற சிக்கனை சேர்த்துக்கிறேன். சிக்கன் எல்லாத்தையும் சேர்த்துட்டு அதையும் வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது சிக்கன் எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு அதிகமாகலாம் தண்ணி சேர்க்கக்கூடாது. சிக்கனுக்கு வந்து கொஞ்சமாக சேர்த்தாலே போதும். ஏன்னா சிக்கன்லேருந்து கொஞ்சம் தண்ணி வரும். அதனால் இந்த சிக்கனும் வந்து சீக்கிரமாக வந்து வெந்துடும். நாட்டுக்கோழி சிக்கன்னா தான் லேட் ஆகும். இப்போ வந்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இப்போ காரம் எல்லாம் கரெக்டாக இருக்கா, உப்பு எல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு இப்போ நல்லா கொதிக்க விட்டுடலாம். இப்போ நல்லா கொதிச்சிட்ருக்குது பாருங்கள். கொஞ்சம் தண்ணியாட்டம் தான் இருக்குது. இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா கொதிக்க விடலாம். அப்புறம் வந்து லாஸ்ட்டாக கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் கருவேப்பிலை, புதினா தழை கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் சிம்மிலே இருக்கட்டும். அப்போ தான் கொஞ்சம் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா சிம்மிலே கொதிச்சிட்டு இருக்குது பாருங்கள், ஒரு 5 நிமிஷம் போல். அவ்வளோதான். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு டேஸ்ட்டாக நல்லா சூப்பரான சிக்கன் குழம்பு ரெடி ஆகிடுச்சி. உங்கள் வீட்டில் நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். சாதம் ஒரு பக்கம் வெந்துக்கிட்டு இருக்குது. இப்போ அவ்வளோதான், சிக்கன் குழம்பும் நல்லா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸியான ரெசிபி தான் இது. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான், சாப்பாடும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ சாப்பாடையும் வடித்து விட்டுக்கலாம். அவ்வளோதான், நம்ம வீட்டில் வந்து இன்றைக்கி இதுதான் ஸ்பெஷல். சிக்கன் குழம்பு, அப்புறம் வந்து சுட சுட சோறு, இதுதான் ஸ்பெஷல். நீங்களும் வந்து இந்த மாதிரி சிக்கன் குழம்பு ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள் மறக்காமல். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய் எல்லாருக்கும்.